Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கோபம் எங்க மேல இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதனால தான் எங்க வாழ்க்கையில நன்மை நடக்கவே இல்லை, அடி மேல அடி வருது, நாங்கள் என்ன செஞ்சோம் தெரியலையே அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு நற்செய்தி. ஆமா, ஆண்டவர் தீர்க்க தரிசனமா பேசுறார். சில பேர்கிட்ட ஆண்டவர் பேசுறார். ஆண்டவருடைய கோபம் எங்க மேல இருக்குது அப்படின்னு பயப்படுறீங்க. சில தீர்க்கதரிசிகள் உங்க இடத்துல சொல்லியிருக்காரு, கர்த்தர் உங்க மேல கோபமா இருக்கிறாங்க. சில ஊழியக்காரர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த நாளில் அது எல்லாவற்றையும் மாற்றப் போகிறார். ஆமென். ஓசியாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசி கேட்கலாமா?
நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்று.
பாருங்களேன், ஆண்டவர் சொல்றாரு, மனப்பூர்வமாய் சிநேகித்தேன், என் கோபம் அவர்களை விட்டு நீங்கிற்றான். ஹல்லேலூயா. இத்தனை வருஷம் இத்தனை நாட்கள் தேவ கோபம் இருக்குன்னு நினைச்சிட்டீங்களா? என்னைக்கு ஆண்டவர் அந்த கோபத்தை நீக்கி போட்டார். நான் சொல்லலை, வசனம் சொல்லுகிறது. தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசுறார். நீங்க எத்தனை நாளா கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களா? ஏன் என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம், ஆண்டவர் ஏன்பா என் மேலே கோபமாக இருக்கிறீங்க? சில பேர் ஆண்டவர் என்கிட்ட பேசல, கோபமாக இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்களே. இனி ஆண்டவருடைய சத்தத்தை தெளிவாய் கேட்பீர்கள். ஆண்டவருடைய வழி நடத்துதலை இனி தெளிவாய் கேட்பீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இனி உங்கள் மேலே கோவப்படுவதில்லை, கோபத்தை எடுத்து போட்டேன்னு சொல்றாரு. மனப்பூர்வமாக நேசிக்க போறாரு. அந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுதில்ல, மனப்பூர்வமாக நேசிக்க போறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதோ ஒரு வாயளவு இல்லை, நேசிக்கிறேன் அப்படி இல்லை, மனப்பூர்வமா, மனசளவில் ஆண்டவர் சொல்றார், நான் மனப்பூர்வமாக உங்களை நேசிக்கிறேம்மா, நான் ஏமா உன் மேலே கோவப்பட போறேன், நான் கோபத்தை எடுத்து போட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய கோபம் அகன்று போச்சு, இனி காரிருள் நீங்கி போச்சு, வெளிச்சம் ஆண்டவர் உங்கள் மத்தியில் இருக்குது. கர்த்தர் இனிமே உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ண போறார். நீங்கள் எது செய்தாலும் ஆசீர்வாதமாக இருக்க போறீங்க. ஹல்லேலூயா. இனி நீங்கள் எது செய்தாலும் ஆண்டவர் ஆசீர்வாதமாக வைக்க போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். அப்பா, ஆண்டவர் எங்க வாழ்க்கையில அப்பா ஏன் எங்க மேல கோபமா இருந்தார் என்று சொல்லி அவர்கள் அழுது புலம்பி உபவாசித்து கதறி இருப்பார்கள். அவர்களுக்கு நீங்க நல்ல பதிலை கர்த்தர் நீர் கொடுத்தீர். ஆண்டவரே, கோபப்படுவதில்லைன்னு நீங்க சொன்னதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. மனப்பூர்வமா சிநேகித்ததுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அவர்களை சீர்கேட்டெல்லாம் குணமாக்கினதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தி நன்மை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless.
Hello, praise Lord.
Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.